Kalaiyar Kovil பகுதிகளில் 2 மாதங்களுக்குள் தொடர்ச்சியாக 5க்கும் மேற்பட்ட தேவாலயம் மற்றும் கோவிலில் நடைபெற்ற உண்டியல் திருட்டில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வலியுறுத்தி காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட கிராம்புலி கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோவில் ஊராட்சி ஒன்றியம் 43 ஊராட்சிகளை கொண்ட பெரிய ஊராட்சி ஒன்றியமாக உள்ளது. இங்கு ஒரு காவல் நிலையம் மட்டுமே செயல்படுகிறது. அதனால் காளையார் கோவில் பகுதிகளில் கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற சம்பவங்கள் அதிக அளவில் நடந்து வருகிறது. இவற்றை தடுக்க வேண்டிய காவல்துறை போதிய எண்ணிக்கையில் இல்லாததால் தடுக்க முடியாமல் வேடிக்கை பார்க்கும் நிலையில் உள்ளனர். இந்நிலையில் கிராம்புலி கிராமத்தில் கடந்த மாதம் புதிதாக கட்டி திறக்கப்பட்ட தேவாலயத்தில் இருந்த உண்டியலை மர்ம நபர்கள் உடைத்து பணம் மற்றும் நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். மேலும் தொடர்ச்சியாக ஆண்டிச்சியூரணி, மந்திக்கண்மாய், பள்ளித்தம்பம், காட்டுச்சூரை போன்ற கிராமங்களில் உள்ள தேவாலயங்களில் உண்டியல் திருட்டு நடைபெற்றுள்ளது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை திருட்டில் ஈடுபட்டவர்களை கைது செய்யாமல் அலட்சியம் காட்டுவதாக கூறி இன்று கிராம்புலி கிராம மக்கள் காளையார் கோவில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுடன் சிவகங்கை காவல் துணை கண்காணிப்பாளர் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாதத்திற்குள் குற்றவாளிகளை பிடித்து விடுவதாக கூறியதின் அடிப்படையில் போராட்டத்தை கைவிட்டனர்.
கிராமம் கிராம்புலி. காளையார்கோவில் ஒன்றியத்தில் கிராம்புலி என்ற கிராமத்தில் கடந்த 28ஆம் தேதி அந்த மக்களுடைய முழு ஏற்பாட்டோடு ஒரு சர்ச்சு கட்டப்பட்டு அது திறப்பு விழா நடத்தப்பட்டது. அந்த சர்ச் நடந்த ரெண்டாவது நாள் 30ஆம் தேதி அன்று இரவே அங்கே இருக்கக்கூடிய உண்டியல் உடைக்கப்பட்டு அதில் சேர்ந்த பணம், நகை எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கிறது. குறிப்பாக காளையார்கோவில் பகுதியில் கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் முஸ்லீம்கள் உள்ளிட்ட அனைவருமே தாய பிள்ளையாக பழகக்கூடிய ஒரு பகுதி. அப்படிப்பட்ட சூழலில் இது சர்ச்சு ஒரு திறப்புவிழா நடந்த மறுநாள் இரவே நடந்தது. உண்மையிலேயே வெவ்வேறு விதமான பதட்டங்களை உருவாக்குவதற்கான ஒரு அடித்தளத்தை அமைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் கிராம மக்கள் காவல்துறையில் புகார் அளித்து அந்த திருடர்களை இதுவரை கண்டுபிடிக்காத நிலையில் நாளை மறுதினம் ஒரு பந்த் போராட்டத்தை அறிவித்திருந்தோம், மறியல் போராட்டத்தை அறிவித்திருந்தோம். அந்த மறியல் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்ற கோரி நமது காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட மாவட்ட துணை கண்காணிப்பாளர் உட்பட எல்லோருமே அமர்ந்து ஒரு பீஸ் மீட்டிங் நடத்துகிறாங்க. ஏற்கனவே எஸ்பி நாங்கள் பார்த்து சந்தித்தோம். அதில் இப்போ சில ஆக்கப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்ததாக எங்களுக்கு தகவலை சொல்லியிருக்கிறார்கள்.
வரக்கூடிய பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள்ளாக நாங்கள் எப்படியும் திருடனை நெருங்கிட்டோம், பிடித்து விடுவோம், தைரியமாக இருங்க, கண்டிப்பாக உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து ஒப்படைப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் எழுத்துப்பூர்வமாக எழுதியும் வாங்கியிருக்கிறோம். குறிப்பாக காளையார் கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காளையார் கோயில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட 276 கிராமங்கள் இங்கே இருக்குது. அது கிராமங்கள் சொன்னாக்கா பக்கத்து பக்கத்து கிராமம் இல்லை, அந்த ஏரியா இருக்கிற ஏரியா என்பது ஒரு மிகப்பெரிய ஏரியா. கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் சுற்றளவு வரைக்கும் அந்த இது வருது. இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து, காளையார்கோயில் ஸ்டேஷன்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய எண்ணிக்கையே வெறும் 36 போலீஸ் தான் இருக்கிறாங்க. இதை வச்சுட்டு இந்த பகுதியை மெயின்டைன் பண்ண முடியாது. சமீப காலமாக கடந்த 2 ஆண்டு காலமாக இங்கே இருக்கிற பல்வேறு விதமான சமூக விரோதிகளோடு வெளி மாவட்டங்கள் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திருடர்கள், கொலை செய்யக்கூடியவர்கள், இப்படி இருக்கக்கூடிய சமூக விரோதிகளோடு தொடர்பு வந்து வெளியிலிருந்து துப்புகளை கேட்டது இங்கே வந்து கொலை, கொள்ளை, அசம்பாவிதம் நடக்குது. இன்னொன்று, இயற்கையாகவே இங்கே இருக்கக்கூடிய கிராமங்கள் சாலையினுடைய ஓரத்தில் இல்லாமல் சாலையிலிருந்து வெகு தூரத்தில் கிராமங்கள் அமைந்திருப்பதால் இரவு நேரங்களில் 6 மணி, 7 மணி, 8 மணிக்கு போகக்கூடிய எல்லா மக்களுக்குமே சின்ன சின்ன பெரிய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. பல விஷயங்கள் சாதாரண மக்கள் இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வர்றதில்லை. அங்கங்கே அப்படி அப்படியே தகவலாக செய்திகளாக மாறிப்போது சமீபத்தில் கூடியிருக்கு. எனவே தான் ஏற்கனவே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இதெல்லாம் அப்போவே இருந்தது. பேசுனதுக்கு பின்னாடி பரவமங்கலத்தில் ஒரு ஸ்டேஷன் திறப்பதாக சொன்னாங்க. புறநிலை காவல் நிலையம் அறிவித்தார்கள். அது கொஞ்ச நாள் செயல்பட்டு அதை மூடிட்டாங்க. ஏன்னா உடனடியாக தமிழக அரசு மரவமங்கலத்தில் ஒரு ஸ்டேஷன் திறந்து அந்த ஏரியாவுடைய பகுதியை குறைக்கணும். இன்னொன்று, எங்களுடைய அடிஷ்னல் கோரிக்கை, இந்த பிரச்சனைகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த இதனுடைய சரகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜங்ஷன் ரோடுகள் ஒரு 17 ரோடுகளை நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த ரோடுகளில் மாலை ஒரு 6 மணிலேருந்து மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் 2 போலீஸாவது இருக்கணும். இருந்து அவங்க வாட்ச் பண்ணால் தான் இந்த வெளியிலேருந்து வரக்கூடிய திருடர்களை ஈஸியாக எளிதாக அடையாளம் காண முடியும். சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கு கொஞ்சம் கூடுதலான நடவடிக்கை எடுக்க முடியுங்கிற கருத்தை வலியுறுத்தியிருக்கிறோம். அதன் சார்பில் அதுக்கான ஏற்பாடை நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை வலியுறுத்தி இந்த ஜனவரி கடைசியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கிராம மக்களுடைய பொதுநல மக்களுடைய ஒத்துழைப்போடு ஒரு பிரம்மாண்டமான இயக்கத்தையும் நாங்கள் நடத்துவதாக இருக்கிறோம். இன்றைக்கு நமது நேற்றைய முன்தினம் நமது மாவட்ட கண்காணிப்பாளர் சந்தித்தோம். அவரும் இப்பொழுது துணை கண்காணிப்பாளரும் ஒரு பொறுப்புணர்வோடு இதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த வார்த்தைகளை அவருடைய செயல்பாடுகளை நான் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் மீண்டும் காவல்துறைக்கு ஒரு அவங்களுக்கு போதுமான அளவு அவங்க சொன்ன தேதி தான் நாங்கள் குறைக்கலை, சொன்ன தேதியில் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த போராட்டத்தை பஸ் மறியல் போராட்டத்தை கைவிடுகிறோம். இங்கே இப்போ காட்டுச்சூரையில்
காட்டுச்சூரை, பள்ளித்தம்மா, பள்ளித்தம்மா, மந்திக்கம்மை, மந்திக்கம்மை, சேத்தூர்.
பள்ளித்தம்மம், காட்டுச்சூரை, இப்படி கோயில்லையும் நடந்திருக்கு, இதுலேயும் நடந்திருக்கு. இருங்க, கோவில்லையும் நடந்திருக்கு, இதுலையும் நடந்திருக்கு. ரொம்ப பேர் புகாரே அளிக்கலை. சின்ன சின்ன உண்டியல் தானேன்னு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. உண்டியல் தானே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அது போக இரவு நேரங்களில் வரக்கூடியவங்களை இளையாங்குடி வந்து ஒரு நகரங்கிற அடிப்படையில் தொடர்பு இருக்குது. அந்த சாலையில் சூராணம் சாலையில் வரும்போது அது ஒரு காட்டுப்பகுதியாக இருக்குது ஒரு பகுதி. அந்த இடத்துல வரும்போது நைட்டு 8 மணிக்கே தண்ணியை போட்டுட்டு ரவுடித்தனம் பண்ணுறதுங்கிறது நிறைய நடக்குது. எங்கள் கட்சியினுடைய ஒரு பையன் மாவட்ட குழு உறுப்பினர் சித்திரவேலு, அவன்லாம் கடந்த ஒரு ஒரு மாதம் முன்னாடி பைக்கை பிடுங்கிட்டு பெரிய தகராறாகி தப்பிச்சு வந்தது பெருசு. இப்படி வழக்கு கொடுக்காமல் செய்தியாகாமல் இருக்கிற சம்பவங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. சர்வசாதாரணமாக கொலை கொள்ளை நடக்குது. சிவகங்கை மாவட்டத்தில், அது சிவகங்கை தலைநகரத்துக்கு பின்னாடி கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் காளையார் கோயில் என்பது ஒரு அபாரமான வளர்ச்சியடைந்த ஒரு பகுதியாக மாறி இருக்கிறது. ராமநாதபுரம் பகுதியிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வந்து மக்கள் குடியேறி வாழ்க்கை நடத்துகிறாங்க. ஒரு பொருத்தமான இடம், போக்குவரத்து மற்றதுக்கு அமைதியான நகரம் என்ற அடிப்படையில். ஆனால் அதை சீர்குலைப்பது என்பது எதிர்காலத்தில் காளையாருடைய நகரத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பாக, அச்சுறுத்தலாக இருக்குது நடக்கிற சம்பவங்கள் என்பதை கவலையோடு தெரிவித்திருக்கிறோம். காவல்துறையும் ஒத்துக்கொண்டது. அதற்கான ஒரு மாற்று நடவடிக்கையாகத்தான் முயற்சி எடுக்கிறோம். அதுக்கு எல்லோருமே ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரைட்.